மண்ணுலக மக்கள் வணங்கும் அம்மன் அவதாரங்கள் எத்தனையோ என்றாலும் நெல்லை சீமையில் முப்பிடாதி என்ற பெயர் மிகப் பிரசித்தம் எண்ணற்றோருக்கு குலதெய்வமாக திகழும் இந்த அம்மன் அசுரர்கள் மூவருக்கு காவல் தெய்வமாக திகழ்ந்தவள் அந்த மூன்று அசுரர்களின் இரும்பு பொன் வெள்ளியாலான மூன்று கோட்டைகளுக்கும் காவலாக இருந்தவள் இந்த அம்மன் என்கிற ஒரு தகவல் உண்டு முப்புறங்களையும் காத்ததால் முப்புராரி என்ற பெயர் அதுவே பிறகு முப்புடாதி முப்பிடாரி என்றும் மாறியதாக சொல்வர் இது தவிர நெல்லை சீமையில் பல்வேறு பகுதியில் கோயில் கொண்டிருக்கும் இந்த அம்மனுக்கு அந்தந்த பகுதிகளுக்கே உரிய தனி கதைகளும் உண்டு முப்பெரும் சக்தி அன்னைகளான சரஸ்வதி இலட்சுமி பார்வதி எனும் தெய்வங்களை திருநெல்வேலி பகுதி மக்கள் தங்களுடைய பண்பாட்டிற்கு ஏற்ப முப்பிடாரி என்று பெயரிட்டு வணங்கி வருகிறார்கள் நெல்லை வட்டார பகுதிகளில் முப்பிடாரி முப்பிடாதி முப்புடாதி என்கிற பெயர்கள் ஆண் பெண்ணிரு பாலருக்கும் பொது பெயராகி இன்றும் வழங்கி வருகிறது அஷ்ட காளியரில் மூன்றாவதாக மூன்று தலைகளுடன் அவதரித்தவள் முப்பிடாதி பிடரி என்றால் தலை என்று பொருள் மூன்று தலைகள் இருந்தமையால் முப்பிடரி என்று அழைக்கப்பட்ட இந்த அம்மன் பின்னர் முப்பிடாரி என்று அருள்மிகு த்ரீ முப்பிடாதி அம்மன் திருவரலாறு கைலாயம் விட்டு வந்த அஷ்ட காளியர்கள் பொதிகை மலைக்கு வந்து சேர்ந்தனர் அங்கிருந்து ஒவ்வொருவரும் பூலோகத்தில் பல்வேறு இடங்களுக்கு பெயர்ந்தனர் விரும்பிய இடத்தில் அமர்ந்து கொண்டு தான் வந்ததை அப்பகுதி மக்களுக்கு உணர்த்தி கோயில் கொண்டு அருள் பாலித்து வருகின்றனர் மகிஷாசுரனை அழிக்க அம்பிகை எட்டு பெண் குழந்தைகளாக நாகலோகத்தில் பிறந்தாள் அவர்களில் மூன்றாவதாக ஆண் வாரிசு வேண்டும் என்று பிரம்மனை நோக்கி தவம் இருந்தாள் தானாவதியின் கடும் தவத்தினை கண்ட பிரம்மதேவன் அவள் முன் தோன்றி தானாவதி கேட்ட வரத்தை கொடுத்தார் வரத்தின் பயனாக தானாவதிக்கு மகனாக மகிஷாசுரன் பிறந்தான் வேதங்களையும் அனைத்து கலைகளையும் கற்றுணர்ந்த மகிஷாசுரன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான் மகிஷாசுரனின் தவத்தை கண்டு சிவபெருமான் அவன் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்தார் வரங்களை பெற்ற மகிஷாசுரன் ஊர்வன பரப்பன உள்ளிட்ட எந்த இனத்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது பெண் வயிற்றில் பிறக்காத பெண்ணால் மட்டுமே எனக்கு மரணம் நேர வேண்டும் என்று வரம் கேட்டான் அதனை கேட்ட சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் என்றார் வரங்களைப் பெற்ற மகிஷாசுரன் தனக்கு மரணம் நேர வாய்ப்பே இல்லை என்ற ஆணவத்தில்தான் ஆண்டு வந்த மகேந்திர கிரிபர்வதம் தற்போதைய மைசூர் மகிஷன் ஆண்டு வந்த ஊர் என்பதால் மகிஷா ஊர் என்று அழைக்கப்பட்டது அது மறுபி மைசூர் என்றானது பகுதியில் தான் எண்ணியபடி ஆட்சி புரிந்தான் தனது சுயநலத்திற்காக செயல்கள் புரிந்து வந்தான் தேவர்களை துன்புறுத்தினான் மகிஷாசுரனின் கொடுமைகளை பொறுத்துக் கொள்ள முடியாத தேவர்கள் சிவனிடம் முறையிட்டனர் இதனிடையே ஒரு நாள் கைலாய மலையில் பார்வதி தேவி விநாயகர் முருகன் சகிதமாக வந்தபோது சிவபெருமான் இரு கண்களும் திறந்திருந்த நிலையில் ஆழ்ந்த தியான நிஷ்டையில் இருந்ததை கண்ட விநாயகப் பெருமான் அன்னை சக்தியிடம் தாயே தந்தை ஏன் கண்களை திறந்தபடி தியானம் செய்கிறார் தியானம் என்றாலே கண்களை மூடித்தானே செய்ய வேண்டும் என்று வினா தொடுத்தார் அதற்கு பார்வதி தேவி தந்தையின் கண் ஒளியினால்தான் ஆண்ட சராசரங்கள் இயங்குகிறது அவர் கண்களை மூடினால் அகிலமும் இருட்டாகும் என்றார் அப்போது குறுக்கிட்ட முருகன் தாயே அப்படியென்றால் தந்தை ஒரு முறை கண்களை மூடி காட்டட்டும் பார்ப்போம் என்றார் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை தனது கரங்களால் மூடினார் மறுகணமே அகிலமும் இருளில் மூழ்கியது உடனே சக்தியின் கரங்களை விலக்கிக் கொண்டு கண்ணை திறந்தார் சிவன் என்ன இது சினம் கொண்டார் சிவன் பணிந்தார் பார்வதி தேவி சுவாமி பிள்ளைகள் கேட்டதற்காக செய்தேன் தாங்கள் பொறுத்தருள வேண்டும் என்றார் இந்த செயலுக்காக நீ வருந்தியே ஆக வேண்டும் என்ற சிவன் நாகக்கண்ணியின் வயிற்றில் அஷ்டகாலியாக பிறக்க வேண்டும் என்று சபித்தார் இந்த சிறிய தவறுக்கு மானிட பிறப்பா அதுவும் நாகத்தின் வழியாகவா என்று வருத்தமுற்ற பார்வதி தேவி அவ்விடத்திலிருந்து எழுந்து நகரம் முற்பட்டார் அப்போது சிவபெருமான் கடுஞ்சினம் கொண்டு நெற்றிக் கண்ணை திறந்தார் அதிலிருந்து வெளியான தீப்பிழம்புகள் பார்வதி தேவியின் மேனியை எட்டு பிண்டங்களாகின அந்த எட்டு பிண்டங்களையும் கையில் எடுத்துக் கொண்டார் சிவன் வாதாள லோகத்தில் நாகக்கண்ணி பிள்ளை வரம் வேண்டி சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள் அவள் முன் தோன்றிய சிவன் தன்னிடமிருந்த எட்டு பிண்டங்களையும் சாப்பிடுமாறு கொடுத்தார் அதை உண்ட நாகக்கண்ணியின் வயிற்றில் அது எட்டு முட்டைகளாக உருமாறி வெளிவந்தன நாகக்கண்ணி அந்த எட்டு முட்டைகளையும் அடைகாத்து வந்தாள் நான்காவது நாள் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எட்டு முட்டையிலிருந்து எட்டு பெண் குழந்தைகள் பிறந்தன முதலாவதாக பிறந்தாள் முத்துமாரி என்ற மாரிமுத்தாரம்மன் இவளை முத்தாரம்மன் என்றும் பக்தர்கள் அழைப்பதுண்டு இரண்டாவதாக பிறந்தாள் மாகாளி என்ற பத்திரகாளி மூன்றாவதாக மூன்று முகத்துடன் பிறந்தாள் முப்பிடாதி பிடாரி என்றால் தலை என்று பொருள் மூன்று தலைகள் இருந்ததால் இதுவும் மருவி முப்பிடாரி என்றும் முப்பிடாதி என்றும் அழைக்கப்படலாயிற்று நான்காவதாக பிறந்தாள் உலகளந்தாள் என்ற உலக மாதா இவளை உலக நாயகி என்றும் அழைப்பதுண்டு ஐந்தாவதாக பிறந்தாள் அரியநாச்சி என்ற அங்கையர் கண்ணி அன்னை இவளே நாகாத்தம்மனாகவும் நாகவல்லியாகவும் அழைக்கப்படுகிறாள் ஆறாவதாக பிறந்தாள் செண்பகவல்லி என்ற வடக்கு வாசல் செல்வி இவள் செல்லியம்மன் என்றும் அழைக்கப்படுகிறான் ஏழாவதாக பிறந்தாள் சந்தனமாரி இவளே சடை மாறி ஆகாச மாறி என அழைக்கப்படுகிறான் கடைசியாக பிறந்தாள் காந்தாரி பிள்ளைகள் எட்டு பேரையும் நாகக்கண்ணி அன்போடும் அரவணைப்போடும் வளர்த்து வந்தாள் வளர்ந்து வந்த பிள்ளைகள் கண்ணியராகினர் அம்மா எங்கள் முகமும் உங்க முகமும் வேறுபட்டு உள்ளதே என்று கேள்வி எழுப்ப எல்லாம் அந்த சிவனார் செயல் என்றாள் நாகக்கண்ணி உடனே நம்மை தாயை போல் நாகக்கண்ணிகளாக படைக்காமல் மனிதகுல பெண்களாக படைக்க வேண்டும் இந்த நாகலோகத்தில் மனித பிறப்பு எடுத்து என்ன பயனை பெறப்போகிறோம் போகிறோம் அதை அந்த சிவனிடமே கேட்போம் என்று கூறி அக்கால் தங்கை எட்டு பேரும் சிவலிங்கத்தை வைத்து பூஜித்து சிவனை நோக்கி தவம் இருந்தனர் அவர்களின் தவத்தை கண்ட சிவன் அவர்கள் முன் தோன்றினார் அஷ்டகாளிகள் சிவனிடம் தங்களின் பிறப்பு குறித்து கேட்க மகேந்திரகிரி பர்வதத்தை ஆண்டு வரும் மகிஷாசுரனை வதம் செய்யவே உங்கள் படைப்பு என்று சிவனும் பதில் கூறினார் அஷ்டகாளிகளும் தங்களின் வேண்டுகோளை ஏற்று மகிஷாசுரனை நாங்கள் அழித்து வந்த பின் எங்கள் எட்டு பேரையும் நீங்கள் மணமுடிக்க வேண்டும் என்றனர் அதற்கு சிவனும் ஒப்புதல் அளித்தார் மேலும் மகிஷாசுரனை அழிக்கும் வகையில் அனைத்து வரங்களையும் நல்கினார் சிவபெருமான் சிவபெருமான் ஆணைப்படி மகேந்திரகிரி பர்வத மலைக்கு வந்த அஷ்டகாலிகளுக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே கடுமையான யுத்தம் நடக்கிறது தனித்தனியாக நிற்பதை விட ஒரு சேர நின்றால் தனது வலிமை அதிகம் என்பதை உணர்ந்து அஷ்டகாலிகள் எட்டு பேரும் ஒரு சேர் அமைந்து சாமுண்டீஸ்வரியாக மாறி மகிஷாசுரனை பதம் செய்தனர் இறக்கும் தருவாயில் அரக்கன் மகிஷாசுரன் தாயே என்னை மன்னித்து விடுங்கள் வாழும் வரை மனித குலத்தில் ராஜாவாக இருந்தேன் இனி கானகத்தில் வாழும் உயிர்களுக்கு ராஜாவான சிங்கமாக மாறி தாயே உம்மை சுமக்கும் பாக்கியம் தந்தருள வேண்டும் என்றான் ஆங்கார ரூபினியாக இருந்த அன்னை சாமுண்டீஸ்வரி சாந்த ரூபினியாக மாறினாள் மகிஷாசுரனை மன்னித்து சிங்கமாக்கி தனது வாகனமாக்கி கொண்டாள் அன்றிலிருந்து அஷ்டகாலிகள் எட்டு பேரும் ஒரு சேர நின்ற கோலத்தில் உள்ள தேவி மகிஷாசுரமர்த்தினி என்ற நாமத்தில் அழைக்கப்பட்டாள்